Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆதார் அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். ஸ்கூல் காலேஜில் தொடங்கி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அன்றாட நம்ம ஒரு அட்ரஸ் ப்ரூஃபாக வந்து இந்த ஆதாரை நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பல்வேறு வகையான வழிமுறைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆதாரை நம்ம அப்டேட் பண்ணுறதா இருக்கட்டும், அதே மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறது எல்லாமே ஆதார் சேவை மையம் மூலம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டைம் வந்து ஆதாரை அப்டேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தரப்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆதார் ஆணையத்திலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கான காலம் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் பதினைந்து கடைசி நாள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போது அது வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் ஆதாரை அப்டேட் பண்ணுறதுக்கான கால அவகாசத்தை நாங்கள் நீடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி ரியல் டைமாக பார்க்கலாம் அப்படின்னா உங்களோட ஆதார் போர்ட்டல், அதாவது யுடை அப்படிங்கிற அந்த போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது உங்களோட ஆதார் வந்து அப்டேட் செய்யணுமா செய்யக்கூடாதா, இல்லை ஆல்ரெடி நீங்கள் செஞ்சிட்டிங்களா அப்படின்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா நான் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு ஆதார் எடுத்து நான் சேஞ்ச் பண்ணணுமா, அதாவது அப்டேட் பண்ணுமா அப்படின்றதாங்க. சிலர் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு நான் வந்து அப்டேட் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. சிலர் பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் தான் ஆச்சு ஆதார் எடுத்து நான் வந்து அப்டேட் பண்ணுமா அப்படின்னா, ஸோ எல்லாருமே வந்து அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்ணுறதுனா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த அட்ரஸில் தான் இருக்கீங்களா, அதாவது நீங்கள் தானா அது அப்படிங்கிறதுக்காக ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் இந்த ரெண்டு மட்டும் நம்ம அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்கு ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நம்ம அப்லோட் பண்ணணும், ஆதார் தவிர்த்து மற்ற டாக்குமெண்ட். ஏன்னா ஆதாருக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த அப்டேட்டே பண்ண போகிறோம். அதே மாதிரி ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, அதாவது நம்ம தானா அது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு டாக்குமெண்ட் வேணும். ஓகேங்களா? அது டிரைவிங் லைசன்ஸாக இருக்கட்டும், பேன் கார்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று ஐடென்டிட்டிக்கு நம்ம கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி அட்ரஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம். ஸோ அல்லது பேங்க் பாஸ்புக் கொடுக்கலாம், ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு வகையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் பேஜுக்கு போனதுமே document update, this service free of cost till fourteen six two thousand twenty five. அதாவது ஸோ இந்த சர்வீஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாக எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பண்ணிக்கலாம், டாக்குமெண்ட்டை அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஐம்பது ரூபா வந்து கட்டணம் செலுத்தணும். அதே மாதிரி ஆன்லைன் மூலமாகவும் அப்டேட் பண்ணிக்கலாம், அல்லது ஆதார் சேவை மையம் போயிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் கடைசி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் கடைசி நாள் பண்ணுறதுக்கு தவிர்த்துட்டு முன்னாடியே வந்து இதை அப்டேட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? ஸோ அதை நம்ம எப்படி வழிமுறைகள் மூலம் நம்ம செக் பண்ணுறது, நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டோமா இல்லையா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்யூஷன் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரோட official website U I D A I dot G O V dot in அப்படிங்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மை ஆதார் அப்படின்னு இருக்கும். இந்த ஹோம் பேஜுக்கு வந்துமே மை ஆதார். இதில் நீங்கள் எந்த ஒரு ஆப்ஷன் தொட்டிங்கனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் டவுன்லோட் பண்ணுறதுனாலுமே டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி டேஷ்பாட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் டேஷ்பாட் வந்துடுங்க. இது லாகின் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதோட டைரக்ட் லிங்க்கை நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களோட ஆதார் நம்பர் கேப்சா கொடுத்து லாகின் கொடுங்க. நீங்கள் ஆல்ரெடி உங்கள் மொபைல் நம்பரை ஆதாரோட லிங்க் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த மொபைல் நம்பருக்கு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணி லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். Unique Identification Authority of India அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்னரில் உங்களோட ஃபோட்டோ வந்துடும். சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா your Aadhaar needs document update kindly click to upload proof of identity அல்லது ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் அப்படின்னு கேட்கும். ஸோ மேலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட், இந்த வழிமுறைகள் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும். ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே நம்ம சேனலில் போட்டிருப்போம். ஸோ எப்படி வந்து ஆதாரில் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் இந்த வீடியோக்கும் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஆதார் வந்து அப்டேட் பண்ணிட்டேனா இல்லையா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கணும், அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. Bank seeding status, virtual I D எடுக்கிறது, இந்த மாதிரி நம்ம ஆதார் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பேமெண்ட் ஹிஸ்ட்ரி, ஆஃப்லைன் இகேஒய்சி, இதில் லாஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் ஆதார் அப்டேட் ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படி ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆதாரில் நம்ம என்னென்னலாம் அப்டேட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்துடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆதார் எந்த டேட்டில் எடுத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கும். டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட் அல்லது அப்டேட் அப்படின்னு இருக்கும். ஸோ அது நம்ம ஆதார் எடுத்தப்போ ஓகேங்களா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதாவது நான் மொபைல் நம்பர் வந்து சேஞ்ச் பண்ணேன். ஸோ அதனால் பயோமெட்ரிக் அப்டேட் அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டெமோகிராஃபிக் அப்டேட், அதாவது நான் அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணேன் ஒரு சர்டன் பீரியடில், அந்த டேட்டா வந்து இதில் ஷோ ஆகும் ஹிஸ்ட்ரியில். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டெமோகிராஃபிக் அப்டேட். டெமோகிராஃபிக் அப்டேட் அப்படிங்கிறது நான் பயோமெட்ரிக் வைக்காமல் பண்ணியிருக்கேன். ஸோ டெமோகிராஃபி அப்படின்னா நார்மலாக நம்மளோட ஓடிபி வச்சு பண்ணுறது. சரிங்களா? அதே மாதிரி பயோமெட்ரிக் அப்படின்னா நம்மளோட கைவிரல் ரேகை வச்சு பண்ணுறது. ஸோ இப்போ ஓடிபி வச்சு நான் பண்ணியிருக்கேன். டெமோகிராஃபிக் அப்டேட் அப்படிங்கிறது எப்போ பண்ணியிருக்கேன் அப்படின்னா டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போவே நான் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா நான் வந்து ஆதாரை அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆதாரை அப்டேட் பண்ணணுங்காட்டி தான் பார்த்தீங்கன்னா டெமோகிராஃபிக் அப்டேட் எந்த டேட்டு அப்படின்னு வந்துடும். ஸோ இதில் நம்ம எந்த கரெக்ஷன் எதுவும் பண்ணியிருக்க மாட்டோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த அட்ரஸில் நாங்கள் இருக்கோம், இதுதான் என்னோடய அட்ரஸ், இதுதான் என்னோடய ஐடென்டிட்டி அப்படின்னு கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு ஒன் ஆஃப் ஃபைவ் அப்படின்னு இருக்குது. இது ஃபஸ்ட் ரெக்கார்ட், செகண்ட் ரெக்கார்டு அப்படின்னு இருக்கும். ஸோ டோட்டலாக நீங்கள் எத்தனை டைம் வந்து ரெக்கார்டு அப்டேட் பண்ணியிருக்கீங்க டெமோகிராஃபிக் அல்லது பயோமெட்ரிக் ரெக்கார்டில் அப்படின்னு இருக்கும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆதார் எடுத்து எத்தனை வருஷம் ஆயிருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறது இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுங்க. அதுக்கான காலக்கெடும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் பதினாலு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அது போக நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்டேட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற வழிமுறைகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.